வணக்கம் மக்களே. மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அதாவது unifiedpensionscheme வர ஏப்ரல் 1, 2025இலிருந்து அமல்படுத்தப்படும் என்ற செய்தி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் நிதி அமைச்சகத்திலிருந்து நேற்றுக்கு சாயங்காலம் இந்த செய்தி வந்துச்சு. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க செய்தி தான். அதாவது இப்போ உள்ள, அதாவது 1/1/2004க்கு அப்புறம் சேர்ந்த மத்திய அரசு பணியாளர்கள், மாநில அரசு பணியாளர்கள் இவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது, ஓல்டு பென்ஷன் தான் கிடையாது அப்படிங்கிற ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்துச்சு. அந்த ஓபிஎஸ்ஸை மாற்றிட்டு நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது நியூ பென்ஷன் ஸ்கீம் அல்லது நோ பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்ம நடைமுறைப்படுத்துச்சு. அதாவது ஒவ்வொரு எம்ப்ளாயியோட பேசிக் பேலேருந்து 10% பிடிக்கப்பட்டு பின்னாடி அதுவே வந்து பென்ஷனாக கொடுக்குற மாதிரி. இந்த பணம் வந்து எங்கே போகுது, இதை எப்படி மெயின்டைன் பண்ண போகிறாங்க, இது யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படிங்கிற எதுவுமே இல்லாமல் ஒரு ஆம்பிக்யூட்டியாகவே இருந்த ஒரு சமயத்தில் எங்களுக்கு வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி எம்ப்ளாயி, அதாவது தொழிலாளர்களுடைய அனைத்து சங்கங்களும் சரி, யூனியன்கள், அசோசியேஷன் நாடு முழுவதும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க, எங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய ஓய்வு திட்டம் வேணும் அப்படின்னு. இந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமும் கிடையாது, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம் என்ற நியூ பென்ஷன் ஸ்கீம் இல்லாமல் இரண்டையும் சேர்த்து ஒருங்கிணைந்த பென்ஷன் ஸ்கீம், அதாவது unifiedpensionscheme அப்படின்னு ஒரு திட்டத்தை அமல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியும், அதன்படி என்ன அப்படின்னா, ஒருத்தர் ரிட்டையர் ஆகிற சமயத்தில், அதாவது கடைசி மாத சம்பளத்தில் அவருக்கு 50%, 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும் அப்படின்னு, அது இப்போ அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் உள்ளவங்களுக்கு உள்ளது மாதிரியே வழங்கப்படும். அதுக்கு போக 50% அவருடைய ஓய்வூதியமாக பெற்று பணவீக்கத்துக்கு தகுந்த மாதிரி, விலைவாசி உயர்வுக்கு தகுந்த மாதிரி டிஏ அகவிலைப்படி உயர்த்தப்படும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை இந்த unifiedpensionscheme கொண்டு வருது அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருந்தாங்க. அது எப்போ அமல்படுத்த போகிறோம் அப்படிங்கிற பற்றி எந்த விதமான தகவலுமே வெளியிடல. அதுபோக இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் என்ன சிறப்பம்சம்னா, 25 ஆண்டுகள் நிறைவு செய்யாவிட்டாலும், அதாவது குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் சர்வீஸ் போட்டிருந்தாலே அவங்களுக்கு வந்து மினிமம் பென்ஷன் மாதாந்திரமாக 10,000 கொடுக்குறதையும் இந்த புதிய ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் கொடுக்குது. கிட்டத்தட்ட ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் உள்ள நிறைய திட்டங்களை வந்து இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில், அதாவது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் வருது அப்படிங்கிறது தான் இதில் சிறப்பம்சம். இதில் என்னெல்லாம் வந்து மாற்றணும் அப்படிங்கிறத நான் வேணால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமும் என்னெல்லாம் மாற்றம் கொண்டு வந்தால் நமக்கு இன்னும் நம்மளுடைய தொழிலாளர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது. எது எப்படியோ, அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீம் வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி இருந்து நம்ம போராடிக்கிட்டு இருந்தால் கடந்த 20 ஆண்டுகளாக 2004லேருந்து 2024 வரைக்கும் இன்றைக்கி வந்து மத்திய அரசு வந்து கொஞ்சம் செவிசாச்சு அதை மாற்றி இப்போ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இதையும் நம்ம முழுவதும் மாற்றி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரதுக்கு முயற்சி செய்வோம். போராட்டம் தான் வாழ்க்கை. தொடர்ந்து அழுத்தங்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் வரையில் இது போராடையிலலாம் வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதுங்க, கவர்மெண்ட் வந்து செய்யவே செய்யாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து தொடர்ந்து போராட்டங்கள், அழுத்தங்கள், எல்லா யூனியன் சங்கங்கள், வாக் அவுட்டு, ஸ்ட்ரைக்கு, கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துனால இன்றைக்கி வந்து அதை வந்து மத்திய அரசு வந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு, அதாவது நியூ பென்ஷன் ஸ்கீமை எடுத்துகிட்டு யூபிஎஸ்ன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி தான் ஏழாவது சம்பள குழுக்கிலே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, எட்டாவது இனிமேல் சம்பள குழுவே தேவையில்லை அப்படின்னு. அப்போ நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, இனிமேல் பே கமிஷனே வராது அப்படின்னு சொல்லி, எயித்து பே கமிஷன் எப்போ, எயித்து பே கமிஷன் எப்போ அப்படின்னு சொல்லி எல்லா யூனியன்கள், சங்கங்கள்லாம் வந்து ஃபெடரேஷன்ஸ்லாம் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தப்ப நீ மாநில அரசு வந்து ஒரு கடந்த ஜனவரி 16ஆம் தேதி எட்டாவது சம்பள குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அறிவிப்பு வெளி வந்துச்சு. அதனால் எப்பயுமே வந்து பாசிட்டிவாக நினைத்து நாம் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக அழுத்தங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால், முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் ரெண்டு உதாரணம். ஒன்று, எட்டாவது சம்பள குழு தொடர்பான அறிவிப்பு. இன்னொன்று இந்த unifiedpensionscheme ஆனது. யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமில் சில முழுவதுமே நாம் ஏற்றுக்கலாட்டினா கூட, ஆனால் நியூ பென்ஷன் ஸ்கீமை கம்பேர் பண்ணையில் இந்த unifiedpensionscheme வந்து நல்ல இது. ஆனால் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கம்பேர் பண்ணையில் இதில் இன்னும் சில மாற்றங்கள் தேவைப்படும். அதையும் நம்ம வந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தா கண்டிப்பாக நாம் வந்து நம்முடைய பலனை அடையலாம். இந்த அறிவிப்பு வெளி வந்தது, அதாவது யூபிஎஸோட அறிவிப்பு வெளியே வந்தது நமக்கு என்ன காட்டுது அப்படின்னா, கண்டிப்பாக பட்ஜெட்டில் இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நமது நிதியமைச்சர் அவர்கள் தாக்கல் செய்யக்கூடிய பட்ஜெட்டில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது சம்பள குழு தொடர்பான அறிவிப்புகள், அதே மாதிரி கொரோனா காலத்தில் நமக்கு வந்து 18 மாதம் கொடுக்க வேண்டிய அந்த டிஏ அரியர்ஸு, இதெல்லாம் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. காத்திருப்போமாக. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.